அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் சென்னிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட பூஜை நேரங்கள், நடை திறக்கக்கூடிய நேரங்கள் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சென்னிமலை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா ஈரோடு மாவட்டத்துல ஈரோட்ல இருந்து தாராபுரம் செல்லக்கூடிய வழியில சுமார் 28 கிலோமீட்டர் தொலைவுல சென்னிமலை அமைஞ்சிருக்கு. சென்னிமலையும் சிவன்மலையும், அதாவது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டிக்கு புகழ்பெற்ற சென்னிமலையும் சிவன்மலையும் அருகருகே அமைஞ்சிருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். சென்னிமலையிலும் சிவன்மலையிலும் நடக்கக்கூடிய தேர் திருவிழா மிகவும் புகழ்பெற்றது. அதே மாதிரி சென்னிமலை தரிசனமும் மிகவும் புகழ்பெற்றது. இப்போ இந்த சென்னிமலை வந்து ஒரு மலை கோயிலா இருக்கு. இந்த மலை கோயில்ல சுமார் 1320 திருப்படிகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வாகனங்கள் மூலமாகவும் நம்ம மேலே செல்லலாம். இப்போ இந்த கோயில்ல வந்து நடை திறக்கக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தினமும் காலை 6 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. மதிய நேரத்துல வந்து நடை சாற்றப்படுவதில்லை. காலை 6 மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு 8:30 மணிக்கு நடை திறக்கப்படப்படுகிறது. அதற்கு முன்னாடி, அதாவது நடை திறக்கிறதுக்கு முன்னாடி காலை 5:45 மணிக்கு வந்து கோபூஜை பண்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம இந்த செவ்வாய்க்கிழமை நாட்கள்லையும் திருமணம் நடைபெறக்கூடிய நாட்கள்லையும் வந்து அதிகாலை 4:45 மணிக்கே கோபூஜை நடக்குது. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா நடை வந்து அதிகாலை 5 மணிக்கு திறக்கப்படுது. இப்போ பூஜைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா தினசரி காலை வந்து 6:40 மணி சுமாருக்கு விழா பூஜை நடைபெறுகிறது. 7:40 மணி சுமாருக்கு காலசந்தி பூஜை நடைபெறுகிறது. 11:40 மணிக்கு உச்சிக்கால பூஜையும் மாலை 4:40 மணிக்கு சாயரட்சை பூஜையும் நடக்குது. இரவு 6:40 மணிக்கு ராக்கால பூஜையும் 7:40 மணிக்கு அர்த்தஞ்சாம பூஜையும் நடைபெற்று வருது. இப்போ இந்த பூஜை நேரங்களும் நடை திறக்கக்கூடிய நேரங்களும் திருவிழா காலங்கள்ல மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. சென்னிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்ல வருடந்தோறும் நடைபெறக்கூடிய தேர் திருவிழா மற்றும் chennimalai darisanam பற்றிய தகவல் வந்து நம்மளுடைய சேனல்ல பதிவிடப்பட்டு வருது. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். சென்னிமலை மட்டுமில்லாம சிவன்மலையில நடக்கக்கூடிய தேர் திருவிழா பற்றின தகவலும் சிவன்மலை நடை திறக்கக்கூடிய நேரமும் நம்ம சேனல்ல பதிவிடப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற முருகன் கோயில்கள், அறுபடை முருகன் கோயில்களோட நடை திறக்கக்கூடிய நேரமும் நம்மளுடைய சேனல்ல பதிவிடப்பட்டிருக்கு. அதற்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.